தாங்க முடியாது. எவ்வளவு நம்ம பாடுபட்டு எப்படி எப்படி இருக்கிறோம். நம்ம இவங்ககிட்ட ரெண்டு பேருக்கு மாத்தி மாத்தி குத்திக்கிட்டு அடிமையா இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி இல்லை. என்னோட டெம்போ டிரைவர்ல அண்ணனோட படத்தை வரைஞ்சி வச்சிருக்கிறேங்க.
சிறப்பு.
என்னோட பையன் கேட்டா என்னப்பா விஷயம், என் பையன் அமிர்தா காலேஜுக்கு வேலைக்கு போறானுங்க. என் பையன் கேட்டா என்னப்பா திடீர்னு, எப்பா இது நம்ம இருந்தாதான் உங்க சந்ததிக்கு உன்னோட பேரன் பேத்தியே நல்லா இருக்குப்பா, இல்லைன்னா இந்த நாய் வந்து நம்ம அடிச்சு கொண்டுப்பா.
ம்.
இவங்க ஏற்கனவே எப்படி பாத்தியா எங்க இருக்குது, இலங்கையில எப்படி வந்தாங்க, இதெல்லாம் சொன்னதுக்கு அப்படியே அவன் யோசனை பண்றான்.
ம்.
ஆமாப்பா நீ சொல்றது கரெக்டு தான்ப்பா.
அடுத்த தலைமுறைக்கும் கடத்திருக்கீங்க.
ஏன் ஆமாம்மா இல்லைன்னா ஒண்ணுமே
ம். கோவை மாவட்டத்துல கட்சி பொறுப்பாளர்களுக்கு என்னோட மிகப்பெரிய புரட்சி வாழ்த்துக்கள். ஏன்னா கோவையில கட்சி இருக்குது, இங்க எத்தனை விஷயங்கள் செய்யறாங்கன்றத பார்த்துதான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா கொண்டு வருவோம்மா.
அதனால உறுதியா நீங்க எல்லாம் கூட இருந்தாவே போதும்.
எங்களால முடிஞ்சது எங்களால முடிஞ்சதை அத்தனை நண்பு நம்ம தோழர் பசங்கிட்ட எல்லாம் சொல்லிங்க. ஏன்னா இப்ப நம்ம விதை விதைச்சாதான் கரெக்டா இருக்குங்க.
ஆமா, தெரியாது
வயசானவங்களுக்கு தெரியாது, அவங்க யூடியூப் அதெல்லாம் பார்க்க போறதில்ல தெரியாது. இப்ப எனக்கே ஐம்பது வயசு ஆச்சு, அண்ணனுக்கு ஆச்சு, அவங்களுக்கு தெரியாது. இப்ப எனக்கு தெரியுதுங்க.
தெரியாது.
இதை வந்து நம்ம விதைச்சாதான் அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, உறுதி.
இலங்கை இலங்கை போர் மாதிரி தான் நம்ம இலங்கை போர்ல நடந்த விஷயம் டிவி பார்த்து டிவி உடச்சிட்டேன் என் ஆபீஸ்ல.
ஆமா. ஆஹா.
அவ்வளவு கோபம், அவ்வளோ வெறித்தனம். நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல உட்காந்துக்கிட்டு. என் அக்கா தங்கச்சிங்க, என் கூட பிறந்த என் தாய்மார்கள் வன்கொடுமை செய்து எனக்கு எப்படி இருந்திருக்கும், அந்த அதெல்லாம் தாங்க முடியல, அழுதுதான் உட்காந்துருக்க தனியா. அதனால இந்த மாதிரி கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னென்ன பயிர் பண்ணணுமோ
உங்களுக்காக தான் நாங்க சேனல் நடத்திட்டு இருக்கோம். அதனால இப்ப இருக்கிற கிரியேட்டர்ஸ் இதை பார்த்து புரிஞ்சுக்கோங்க. யாருமே ஷேர் பண்ணல, லைக் பண்றன்ற இது இல்லை. உங்களை மாதிரி கிரியேட்டர்ஸ் கிரியேட் பண்ண வீடியோஸே இப்ப அவங்கள போய் இணைஞ்சு இணை இணைய வச்சிருக்கு. இப்ப யூடியூபும் இன்ஸ்டாகிராமும்.
நம்ம தொப்புள் கொடி உறவு எல்லாமே நம்ம தமிழ்.